ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியலில் மார்ச் 26ஆம் தேதிக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் ஜெனியை பார்க்க போன பாக்கியா செழியனுக்கு கல்யாண ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்கதை பற்றி சொல்ல ஜெனி குழப்பத்தில் இருக்காங்க. அதே நேரத்தில் ஜெனிக்காக அவங்களோட அம்மா மரியமும் சில முக்கியமான முடிவுகளை எடுக்காங்க. இன்னொரு பக்கம் பாக்யா தன்னுடைய மகனின் வாழ்க்கைக்காக தான் எடுத்திருக்கிற முடிவு தன்னுடைய குடும்பத்துக்கு தெரிய வேணாம் அப்படின்னு நினச்சி மீண்டும் கண்ணாமூச்சி ஆட்டம் தொடங்கியிருக்காங்க. இந்த நிலையில் என்ன நடந்தது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் இன்னைக்கு எபிசோட் ஆரம்பத்தில் ஜோசப் வீட்டுக்கு போன பாக்கியாவை ஜோசப் உங்களுக்கு இவ்வளோதான் மரியாதை, வெளியே போங்க அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு துரத்த மரியமும் சேர்ந்து பாக்கியாவை வீட்டை விட்டு போக சொல்கிறாங்க. அப்புறம் ஜெனி பாக்கியா கிட்ட பேசுவதற்காக முயற்சி செய்ய அதுக்கு ஜோசப் தடுத்து நிறுத்துறாங்க. பாக்கியா போன பிறகு ஜெனி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ ஜெனி, எப்படி செழியன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம், அப்போ என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதானா, செழியன் மீது நான் கோபத்தில் இருக்கேன் அவ்வளவுதானே, அதுக்குன்னு அவன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்குவானா அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே இருக்க அதுக்கு ஜோசப் நான் உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல கோபமான ஜெனி என்னால் இன்னொரு கல்யாணம் பண்ண முடியாது டாடி அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போய் அழுதுட்டு இருக்காங்க. அப்புறம் மரியத்திடம் செழியன் எப்படி இன்னொரு கல்யாணம் பண்ண சம்மதிச்சான் அப்படின்னு ஜெனி அழுதுகிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாக்யா வீட்டுக்கு வந்து ஈஸ்வரி கிட்ட சாப்பிட்டீங்களான்னு கேட்க அதுக்கு ஈஸ்வரி நீ பண்ண வேலைக்கு எனக்கு பசியே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கோபப்படுறாங்க. அப்புறம் பாக்யா ராமமூர்த்தி கிட்ட நான் பேசியதுக்கு மன்னிப்பு அப்படின்னு சொல்லி பாக்யா மன்னிப்பு கேட்குறாங்க. உனக்கு செழியன் விஷயத்துல என்ன செய்யணும்னு தோணுதோ அதை செய் அப்படின்னு அவரும் சொல்லிடுறாரு. அடுத்ததான் பாக்யா எழில் கிட்டையும் அமிர்தா கிட்டையும் ஜெனி வீட்டுக்கு போனதை பற்றி பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஜெனியோட அம்மா ஃபோன் பண்ணி செழியன் கல்யாணம் பற்றி தெரிஞ்சதும் ஜெனி அழுதுகிட்டே இருக்கிறத சொல்கிறாங்க. இப்போ இனிமேல் இவங்க ரெண்டு பேரையும் சந்திச்சு பேச வைக்கிறது தான் சரியாக இருக்கும், அதுக்கான ஏற்பாடை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல பாக்யா சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் மறுநாள் காலையில் மரியம் லொக்கேஷன் அனுப்பி வைக்க பாக்யா செழியனை கூட்டிட்டு எழிலோட வெளியில் போகிறாங்க. செழியனுக்கு எங்கே போகிறோம்னு தெரியாததுனால விசாரிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கு எழில் அம்மா எங்கே கூப்பிட்டாலும் நல்ல பையனாக உடனே கிளம்பி போகணும்னு சொல்லி 2-3 பேருமே கிளம்பி போகிறாங்க. அப்போ ராமமூர்த்தி, கோபி, ஈஸ்வரி எல்லாரும் சோஃபாவில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க எங்கே போகிறீங்கன்னு கேட்க 3 பேரும் மாற்றி மாற்றி பதில் சொல்ல எல்லாரும் மாட்டிக்கிறாங்க. இப்படியா இன்னைக்கு எபிசோட் முடியுது.